ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி சுண்ட வத்த குழம்பு வந்து செய்யலாம். செமையாக இருக்கும். கொஞ்சம் நம்ம இப்படி குழம்புகள் வச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் அதிகமாகவும் நம்ம சாப்பிடுவோம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நான் வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டிருக்கேன். அது நல்லா பொரியட்டும். எப்பயுமே கடுகும் நல்லா உளுந்தும் வந்து நல்லா பொரிஞ்ச பிறகு தான் அடுத்தது இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நம்ம சேர்க்கணும். அதனால் வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துட்டு சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே வந்து நல்லா பொரியணும். பொரிஞ்ச பிறகு இதுக்காக சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் வந்து நான் தொலி உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட வந்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதனால நான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து பன்னெண்டு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் அதையும் போட்டு நல்லா வந்து இந்த ஆயிலே வந்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிடணும். நான் எப்பயுமே சொல்கிறது தான், காயில் வந்து நல்லா வந்து வெந்துடணும். நல்லா அதில் பாயில் ஆகிட்டு நான் இதுக்கு வந்து ஒரு ஏழு எட்டு பூண்டு வந்து உரித்து வச்சுருந்தேன். அதையும் இதோட சேர்த்துக்கிட்டேன். ஒரு எட்டு பூண்டு அளவு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயிலே வந்து எல்லாமே வந்து வதக்கிக்கிடணும். ஒரு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. பச்சை மிளகா அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ரெண்டு தக்காளி பழம் வந்து நான் கட் பண்ணி நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். பிசைஞ்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. ஸோ இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு இது எல்லாம் நல்லா வதங்கிடணும். நல்லா வதங்கினா தான் இந்த சுண்ட வத்த குழம்புக்கு வந்து ஒரு டேஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நல்லா வதங்கட்டும். மூடி வச்சுருங்க, நல்லா வதங்கிரும். இந்த ஸ்டேஜில் வந்து இங்கே பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு மசால் வந்து ஆட் பண்ணிக்கிடுவோம். நான் வீட்டில் அரைச்ச மசால் பொடி வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து மசால் சேர்க்கலை அப்படின்னா மல்லி வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. மல்லி பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் வந்து மஞ்சள், ரெண்டு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அந்த மசாலா வாசனை போகுந்தன்னைக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து எலுமிச்சை பழ சைஸ் அளவு புளி வந்து நனைய வச்சு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன் தண்ணியை. இங்கே பாருங்கள், நல்லா இப்படி தர தரன்னு வரும்போது இந்த ஸ்டேஜில் வந்து அந்த புளிக்கரைசலையும் ஊற்றிக்கலாம்.
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. அது நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதித்த பிறகு தான் நம்ம வத்தல் இதெல்லாம் வந்து நம்ம சேர்க்கணும், சுண்ட வத்தல் எல்லாமே. அப்போ தான் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், கொஞ்சம் மணமாகவும் இருக்கும். ஸோ தேவையான அளவு நான் லாஸ்ட்டு தான் உப்பு, ஏன்னா அது வந்து நல்லா சுண்டணும். சுண்ண பிறகு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டு இப்படி நல்லா கொதிக்கணும், நல்லா சுண்டிடணும். இங்கிட்டு வந்து ஒரு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. அது நல்லா காயட்டும். காஞ்ச உடனே சுண் சுண்ட வத்தல் வந்து எடுத்து வச்சு இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு சுண்ட வத்தல் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டு வந்து லைட்டாக சால்ட் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது இது ம குழம்புல ஊற்றிட்டோம் அப்படின்னா ஒரு டேஸ்டியான சுண்ட வத்த குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு டேஸ்டியான சுண்ட வத்த குழம்பு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது. செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.